ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது திணை பொங்கல். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? திணை வந்து ஒரு டம்ளர், பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி ஊற வச்சுருங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வைங்க. அப்போ தான் திணை நல்லா வேகும். ஏன்னா திணை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ திணை ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி, பாசிப்பருப்பு அரை டம்ளர் அப்படிங்கிறதுனால ஒரு டம்ளர் தண்ணி, ஆக மொத்தம் மூணு டம்ளர். இப்போ ஊற வச்சுருக்க தினையையும் பாசி பருப்பையும் தண்ணியை வடிச்சிட்டு அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா ஒரு நாலு விசில் விடுங்க. விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. இப்போது நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், மசிச்சு காமிக்கிறேன். மசிச்சிங்கன்னா நல்லா குழைவாக, இதுதான் வந்து கன்சிஸ்டன்சி நமக்கு பொங்கலுக்கு. இந்த அளவோடு செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போது அதை எப்படி தாளிக்கிறது அப்படின்றது இப்போ அடுத்தது பார்த்துருவோம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யையும் கலந்துருங்க. அப்போ தான் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். நெய் போட்டு சூடு ஆனதுக்கப்புறம், நல்லா சூடாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா அதெல்லாம் தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை போட்டுருங்க. நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் மிளகு, சீரகம் அதோட கலந்துருங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயம் போடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி துண்டுகளை அதோடு சேர்த்துருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த தாளிப்பை எடுத்து நம்ம வேக வச்சுருக்க அந்த பொங்கலோடு சேர்த்துற வேண்டியதான்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா உப்பை நம்ம இப்போ தான் போட்டிருக்கோம், அதனால் நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்பில் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா சுவையான திணை பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்.